வீடு, மனைவி, குழந்தை, அதற்காக சம்பாதிக்கக்கூடிய பணம் அத்துணையுமே வஸ்துக்கள் தான். வாழ்க்கையை வாழ தேவையில்லை. பிறப்பின் நிலையை முடிக்கணும்னா அவர்கள் வீட்டை பற்றியோ வாஸ்துவை பற்றியோ பொருள் காரகத்துவத்தை பற்றியோ இருப்பிடத்தை பற்றியோ சிந்திக்க தேவையில்லை. நம்ம வாஸ்து பார்க்கறது எதற்காக கட்டுறோம்னா முக்திக்காக கட்டுறோமானா கிடையாது. இது வந்து ஆசையினுடைய அடிப்படை. இது வந்து கர்மத்தினுடைய ஆசை, மனிதனுடைய ஆசை. ஒரு வீடே சாமியார் மடம் மாதிரி இருக்குன்னா அங்க நமக்கு இல்லறத்தை பற்றிய சிந்தனை தோன்றுமா? எங்க திரும்பினாலும் சுவாமி இருக்கார், இது வேண்டாம், இது தீண்டத்தகாததுன்ற எண்ணம் வருமா வராதா? எல்லா இடத்திலும் உண்மை இருக்கு பொய் இருக்குன்னு கண்டறியக்கூடிய ஞானத்தை அது கொடுக்குமா கொடுக்காதா? இது எல்லாமே வந்து பரம்பொருளை உணர்ந்தவர்களுக்கு. பரம்பொருளை பற்றி கவலை இல்லை, எனக்கு லக்ஷ்மியினுடைய அருள்தான் தேவை என்பவர்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த வாஸ்து. அப்ப வாஸ்து என்பது எதை மையப்படுத்தி இருக்குன்னா ஒரு மனிதனுடைய செல்வ நிலையினுடைய உயர்வு தாழ்வு என்பதை பற்றி கொடுப்பதற்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு வீட்டுல நாம வச்சிருக்கிற பொருளை பொறுத்து தான் அந்த வீட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய எனர்ஜி லெவல் இருக்கும், அந்த வீட்டின் நபர்களின் வாழ்க்கை இருக்கும், அந்த வீட்டின் வாஸ்து அமைப்பே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மைதானா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம் சார். சார், நீங்க வந்து போன எபிசோட்ல எங்ககிட்ட என்ன சொன்னீங்கன்னா, ஒரு வீட்டுல நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருட்களை பொறுத்து தான் அந்த வீட்டு நபர்களின் வாழ்க்கையும் அவர்களுடைய எண்ணங்களும் அந்த வீட்டின் வாஸ்து அமைப்பும் மாறும் அப்படின்னு சொன்னீங்க சார். இது குறித்த தெளிவான விளக்கம் எங்களுக்காக கொடுங்களேன்.
அதாவதுமா, இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்கிறது. இல்லறம்னு ஒண்ணு இருக்கிறது, துறவரம்னு ஒண்ணு இருக்கிறது. இப்ப நீங்க கேட்டீங்க, வஸ்துக்களால வாஸ்துவை மாற்ற முடியுமா அப்படின்னு ஒண்ணு கேட்டீங்க. இந்த இடத்துல என்னுடைய பார்வையில வீடு, மனைவி, குழந்தை, அதற்காக சம்பாதிக்கக்கூடிய பணம் அத்துணையுமே வஸ்துக்கள் தான். புரியுதுங்களா? இந்த இடத்துல நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இறைவனை அடையணும், வாழ்க்கையை வாழ தேவையில்லை. பிறப்பின் நிலையை முடிக்கணும்னா அவர்கள் வீட்டை பற்றியோ வாஸ்துவை பற்றியோ பொருள் காரகத்துவத்தை பற்றியோ இருப்பிடத்தை பற்றியோ சிந்திக்க தேவையில்லை. ஏன்னா எதிர்காலத்தினுடைய இலக்கு இறைவன் தான் அப்படின்னா இந்த உடம்புக்கு தேவையான சுகத்தை கொடுக்கக்கூடிய, ஆசையை கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலும் அவர் பற்றில்லாமல் இருப்பதே நன்று, அது அவருக்கு தேவை கிடையாது. ஆனா நம்ம வாஸ்து பார்க்கறது எதற்காக கட்டுறோம்னா முக்திக்காக கட்டுறோமானா கிடையாது. இது வந்து ஆசையினுடைய அடிப்படை, இது வந்து கர்மத்தினுடைய ஆசை, மனிதனுடைய ஆசை. அதாவது ஆசை ஆசை அறுப்பது. ஆசை வந்து உடல் சார்ந்த சுகங்களை அனுபவிக்க வைக்கும். ஆசை அறுப்பது உடலை அழித்து ஆன்மாவை பெருக்கி இறைவனோடு ஒன்று கலக்க வைக்கும். இப்போ இந்த இடத்துல வாஸ்துன்றது எதற்கு பார்க்கணும்னா, யாருமே நான் முக்தி அடையணும் அதனால நான் வாஸ்து பார்த்து கட்டுறேன்ற பதிலை யாருமே சொல்வது கிடையாது. அவங்க சொல்றதே என்னுடைய தலைமுறை நல்லா இருக்கணும், என் பரம்பரை நல்லா இருக்கணும், குழந்தைகளோடு வாழணும், நல்ல செல்வத்தோடு இருக்கணும்ன்ற அத்துணை வஸ்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாகத்தான் இருக்கிறது. அப்போ வஸ்துக்களை வஸ்துக்கள் மூலம் தானே எடுக்க முடியும். அப்போ இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆசையை தூண்டக்கூடிய ஒரு வீட்டில் இருந்து அதை ஆலயமாக மாத்தணும்னு நம்ம நினைச்சோம்னா அந்த இடத்துல அடுத்த வஸ்துக்கள் சேராது. என்ன சேராது? ஒரு வீடே சாமியார் மடம் மாதிரி இருக்குன்னா அங்க நமக்கு இல்லறத்தை பற்றிய சிந்தனை தோன்றுமா? எங்க திரும்பினாலும் சுவாமி இருக்கார், இது வேண்டாம், இது தீண்டத்தகாததுன்ற எண்ணம் வருமா வராதா? சொல்லுங்க, வருமா வராதா?
ஆமா, வரும்.
கட்டாயமா வரும் இல்லையா?
ஆ.
அந்த எல்லா இடத்திலும் இறைவன் இருக்கும் பொழுது அவர் அமைதியாகவே இருக்கணும்ன்றதை விரும்புவாரா மாட்டாரா? எல்லா இடத்திலும் உண்மை இருக்கு பொய் இருக்குன்னு கண்டறியக்கூடிய ஞானத்தை அது கொடுக்குமா கொடுக்காதா? இது எல்லாமே வந்து பரம்பொருளை உணர்ந்தவர்களுக்கு. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னா, பரம்பொருளை பற்றி கவலை இல்லை, எனக்கு லக்ஷ்மியினுடைய அருள்தான் தேவை என்பவர்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த வாஸ்து. அப்ப வாஸ்து என்பது எதை மையப்படுத்தி இருக்குன்னா, ஒரு மனிதனுடைய செல்வ நிலையினுடைய உயர்வு தாழ்வு என்பதை பற்றி கொடுப்பதற்கும், அதற்கு மாறாக அவனுடைய இருப்பிடம், இப்ப உதாரணமா ஒரு ஜாதகத்துல என்ன தோஷம் இருக்குன்றதை நம்மளால கண்டறிகிற, என்ன பாவம் பண்ணிருக்கேன்றதை கண்டறிகிறது கஷ்டமா இருக்கு இல்லையா? இப்ப நான் என்ன சொல்லியிருக்கிறேன், அதை எதை வச்சு கண்டுபிடிக்கிறோம்? ஒரு ஜாதகத்துல இப்போ என்ன பண்ணிருக்கோன்றதை கிரகத்தின் மூலம் தான் கண்டுபிடிக்கிறோம். இப்போ நன்மை தீமை என்பதை எதை வச்சு முடிவு பண்றோம்னா, தோஷங்களுக்குரிய கிரகத்துடைய குணத்தை வச்சு நம்ம முடிவு பண்றோம். அப்போ ஒரு வீட்டுல எந்த பகுதி தோஷம் அடைந்திருக்கிறதோ அந்த கிரகத்துடைய குணத்தால தான் அவன் தப்பு பண்ணியிருப்பான். அப்போ அந்த கிரகத்திற்கு எதிர் கிரகம் எதுவோ அதை வழிபட்டு நாம என்ன பண்ணிப்போம், அதுல இருந்து நன்மை அடைந்துப்போம். இப்போ இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா வஸ்துக்கள் அப்படின்றது கிரகத்தினுடைய பிரதிபலிப்பான பொருள் தான். இப்ப உதாரணமா சூரிய பகவான் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆகாயத்தில் இருப்பவர், அவருடைய பிரதிபலமான வஸ்துக்களாக இருப்பதுதான் விளக்கு. ரெண்டுமே ஒளி தருவதுதான். இந்த மின்விளக்கும் அதே போலதான். அப்போ சூரியனுக்குரிய பருப்பொருள் இங்க எந்த இடத்துல உயிருள்ளவை உயிரற்றவை அப்படின்றத நம்ம என்ன பண்றோம், பிரிக்கின்றோம். இப்போ உயிர் அற்றவையால உயிர் உள்ளவரை இயக்க முடியும். இந்த இந்த இடத்துல பணம் இல்லைன்னா நம்மளால இயங்க முடியுமா?
எதிர்காலத்தை பத்தி கவலை இல்லாதவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனா எதிர்காலம் என்று இருப்பவர்கள் பணம் இல்லாம வாழ்க்கை ஓட்ட முடியுமா?
முடியாது
அப்ப மனிதனுடைய வாழ்க்கையை சுக்கிரன் என்ற வஸ்து தானே முடிவு செய்யுது. அப்ப சுக்கிரனுக்குரிய வஸ்து அதிகமாகணும்னா அவனுக்கு உரிய பொருளையும் வழிபாட்டையும் நம்ம வீட்டுல வச்சோம்னா அவனுடைய குணம் அங்க அதிகமாகுது. அவ்வளவுதான் இங்க விஷயம். நம்மளை நம்ம அழகுபடுத்தி கொள்ளும் பொழுது செல்வம் சேருகிறதுன்னு சொல்றோமா இல்லையா? அப்ப அழகுபடுத்த உதவுறது எது? ஒரு வஸ்து தானே. அப்ப இந்த இடத்துல என்னன்னா, நாம எந்த கிரகத்தை எந்த கிரகத்திற்குரிய குணம் சார்ந்த பொருளை வைத்திருக்கிறோமோ நாம் அதுவாகவே ஆகிறோம் என்று பொருளாகிறது.
சார். அப்படி பார்த்தா அழகு சுக்கிரன்னா பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்களா இத்தனை நேரம் மல்டி மில்லியனரா இருந்திருக்கணும் இல்லைங்களா சார்?
உம் கட்டாயமா. அதாவது ஒரு அடிப்படையான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு கலைக்கும் இவ்வளவுதான் எல்லை என்று இருக்கு இல்லையா? இன்னைக்கு ஒரு சாரி கட்டினா இருபதாயிரம் வாங்குற பெண்களும் இருக்கிறாங்க இல்லையா? ஒரு பிரைடல் மேக்கப்புக்கு ஒன் லேக் கொடுக்கறவங்களும் இருக்காங்க இல்லையா?
ஆனா எல்லா பியூட்டி பார்லரும் சுக்கிரன் அம்சம் தானே, ஏன் எல்லாருக்கும் கிடைக்கல?
அதாவது அந்த இடத்துல அவங்க வேலையாட்கள், வந்து செய்பவர்கள் கோடீஸ்வரர்கள். இந்த இடத்துல நம்ம இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கோடீஸ்வர பெண் இருக்கிறான்னா அவளால ஐந்து கோடி செலவு பண்ணி தன்னை அழகுபடுத்திக்கிறாங்க. அதே ஐந்து கோடியை பார்லர்ல இருக்க பெண்களும் செலவு பண்ணிக்கிறாங்களா? ஆக்சுவலி உழைப்பாளர்களை குறிக்கக்கூடிய குணம், வேலை செய்பவர்களை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சனி. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சனிக்குரிய இடத்திலிருந்து அவங்களுக்கான தொழிலை செய்யறாங்க. அப்படி பார்த்தா இந்த இடத்துல சாப்பாடு தான் மகாலட்சுமினா விவசாயம் விளைப்பி விளைவிப்பவர்கள் தான் கோடீஸ்வரர்களாக இருக்கணும். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த இடத்துல ஆஹ் இப்ப உதாரணமா ஒரு பார்லர் வச்சிருக்கவங்களே நீங்க எடுத்துக்கோங்களேன். டெய்லி டெய்லி நம்ம வந்து ஒரு ஒரு ஒன் லேக் பேக்கேஜை நம்ம போட்டுக்கணும்னு அவங்க விரும்புவாங்களா கிடையாது. இது இன்னொருத்தவங்களுக்கு போட்டா நமக்கு வருமானம் கிடைக்கும் தான் நினைப்பாங்க. ஆனா இந்த சுக்கிர வஸ்துக்களை அதிகமாக பெற்றவர்கள் அதை டெய்லி போட்டுக்கணும்னு நினைப்பாங்க. இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம karma வை பொறுத்து தான் நம்மளுடைய தொழில் முடிவு செய்யப்படுகிறது. இப்ப சுக்கிரன்லயே வந்து பாத்தீங்கன்னா இப்ப சாதாரண பெண்ணும் இருப்பாங்க, பார்லர்லயே லட்சக்கணக்கில் வச்சிருக்கவங்களும் இருப்பாங்க. எல்லாமே பார்லர் தான். ஆனா இருக்கும் இடம் பொறுத்து, படிப்பை பொறுத்து, அவங்க உருவாக்கி வச்சிருக்கிற விஷயத்தை பொறுத்து மாறுபடுகிறது இல்லையா? அதே போலதான் இந்த சுக்கிரன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம அட்ராக்ட் பண்ணோம்னா அந்த கிரகத்தினுடைய வலுவை பொறுத்து அது மாறுபடுகிறது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு சாதாரணமான ஒரு மண்ணகல், ஒரு தீபம் அப்படின்னு வாழ்க்கையில சுக்கிரனை ஈர்க்கிறதுக்கு எடுக்கிறோம்னா நம்ம பத்து ரூபா சம்பாரிச்சிட்டு இருக்கோம்னா நமக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தபடியா அந்த ஆயிரம் ரூபாய் கிடைச்சதற்கு பிறகு நான் பித்தளை விளக்கு வாங்கி விளக்கேத்துறேன் அப்படின்னா அதற்கு பிறகு இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஒரு பித்தளை விளக்கிலிருந்து நான் ஒரு வெள்ளி விளக்கு மாறுகிறேன் அப்படின்னா அது லட்சங்கள்ல கொடுக்கும். வெள்ளி விளக்கிலிருந்து தங்க விளக்குக்கு மாறுகிறேன் அப்படின்னா அது கோடிகளை குடிக்கும். எந்த ஒரு விஷயமுமே ஒரே நாள்ல மாறுவது கிடையாது, பரிணாமம். நாம பிறந்த அட உடனேவா நம்ம கல்யாணம் பண்ணிடுறோம், பிறந்த உடனேவா நமக்கு வயது வந்துடுது, எல்லாமே ஒரு பரிணாமத்தின் மூலம் தானே அனுபவ வழியில மாறுது.
அதே போலதான் இப்போ ஒரு கிரகத்தை நம்ம ஈர்க்கணும் அப்படின்னாலும் கிரகத்திற்குரிய பொருள் நமக்கு மாறணும்னாலும் நம்ம அடிப்படை விதிகளை நிறைய தெரிஞ்சுக்கணுன்றதை இந்த இடத்துல நான் சொல்ல வரேன்.
இந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்து நீங்க சொல்லக்கூடிய இந்த கிரகத்தினால் கிடைக்குதா அல்லது இந்த மனிதன் அடுத்தடுத்து முயற்சியை எடுத்து வைக்கக்கூடிய அந்த அடியினால் கிடைக்குதா?
இப்ப உதாரணமா இப்ப வஸ்துக்கள் அப்படின்றத பத்தி தான் நம்ம இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த இடத்துல வந்து சுக்கிரனை ஈர்ப்பதற்கு ஒரு சராசரியான மனிதன் பிறக்கும் பொழுது அவன் எதுவும் இல்லாமல் தான் பிறந்த மனிதரையே வச்சுப்போமே. பணக்காரர்களுக்கு அது பிரச்சனை இல்லை, அது அதிர்ஷ்டத்தின் வழிவாக வந்தது. நான் இன்னைக்கு அடிப்படையில பெருசா வளரல, என்கிட்ட இருக்கிற தகுதி இன்னைக்கு இருபது ரூபாய் தெய்வ வழிபாட்டுக்காக செலவு பண்ண முடியும் அப்படின்றவா ஒரு நெய் விளக்கு அப்படின்றத மண்ணகல்ல ஏத்தி வச்சா போதும். அவர் மகாலட்சுமி ஸ்தோத்திரங்களை பாடுவதன் மூலம் அந்த சுக்கிரனுடைய கதிர்வீச்சை இயற்கையிலேயே தன்னுடைய உடம்புல என்ன பண்ணுவார்னா கிரகிக்க வைக்கிறார். ஒவ்வொரு பேசக்கூடிய வார்த்தைகளும் கிரகத்தை முடிவு செய்யும். ஒருத்தர் என்ன வார்த்தையை அடிக்கடி பிரயோகப்படுத்துறாருன்றதை பொறுத்தே அவருக்கு என்ன கிரகம் அவர் ஜாதகத்துல வலுவாகி இருக்கிறது என்பதை நம்மளால முடிவு செய்ய முடியும். அப்போ நம்ம எந்த கிரகத்திற்குரிய பொருள், எந்த கிரகத்திற்குரிய வார்த்தை அதை நம்ம அடிக்கடி பிரயோகப்படுத்துகிறோமோ அந்த கிரகத்திற்குரிய நபர்களிடத்தில் அதை நம்மை படிப்படியாக கொண்டு போய் சேர்க்கும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்ப நம்ம நெய் தீபம் ஏத்துறோம் அப்படின்னா, இப்ப நம்ம கடையில வியாபாரம் நடக்குதுன்னா, இப்போ ஒரு ரெண்டு ரூபாய்க்கு வெத்தலை விற்குதுன்னா அந்த நெய் தீபம் ஏத்துறதுனால நாளைக்கு நூறு ரூபாய்க்கு விற்கக்கூடிய அளவுக்கு மாறும். அடுத்த நிமிஷமே நம்ம என்ன பண்ணுவோம், படிப்படியாக அதை வளர்த்து கொள்ளுவோம். அதே போல இந்த சுக்கிரனுடைய செய்கைகளை நம்ம படிப்படியாக அதிகப்படுத்த அதிகப்படுத்த நம்ம வளர்ந்து கொண்டே தான் இருப்போம். இன்னைக்கு வியாபார சாம்ராஜ்யத்துல நிறைய ஏழைகளாக இருந்து வளர்ந்தவர்களை பார்த்திருப்போம். அத்தனை பேரும் என்ன ஒரே மாசத்துல வளர்ந்தவர்களா?
இல்ல, அதான் என்னுடைய சந்தேகம்.
ஆஹ்
அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அவங்களுடைய முயற்சியை சார்ந்ததா, இல்ல நீங்க சொன்ன மாதிரி அந்த சுக்கிரனுடைய கூட இருக்கிற மகாலட்சுமியின் அம்சமே எடுத்துப்போம். மகாலட்சுமியோடைய கோவில்லையே மகாலட்சுமி சன்னதியே நின்று தினம் தினம் அஷ்டோத்திரமும் நாமாவளியும் சொல்லுகின்ற அந்த நபர்களே பாத்தீங்கன்னாக்கா பூஜை செய்கின்ற அந்த நபர்களே வந்து வாழ்க்கை இவங்க அளவுக்கு இல்லையே. அதனாலதான் நான் கேட்கிறேன், வெற்றியின் ரகசியம் என்ன?
அதாவதுமா, அந்தணர் வேறு, வியாபாரி வேறு. என்னைக்குமே இல்ல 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 அதாவது ஒரு அந்தணருடைய வேலை என்ன அப்படின்னா, இறைவனுடைய பக்தியை வந்து எந்த விதமான பொருளாதார எதிர்பார்ப்பும் இல்லாமல் கர்ப்ப கிரகத்தில் நின்று பூஜை செய்வதால் தான் அவர் அந்தணர்.
ரெண்டு பேருக்கும் குடும்பம் இருக்கு, சாப்பாடு இருக்கு, எல்லாமே இருக்கு இல்லையா?
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ஓகே, ஆனா ரெண்டு பேருக்கும் தேவை என்பது பணம் தானே.
அவர் அந்த இடத்துல மற்றவர்களுக்காக தானே வேண்டாரு, இவரா தானா எதுவுமே முன்னெடுத்து போல கண்டிப்பா கேட்பாருமா.
தன் வீட்டுக்காக எதுவுமே கேட்க மாட்டாரா?
பட் அதற்கான முயற்சிகளை நம்ம ஈடுபடணும் இல்லையா? உதாரணமா ஆ
அதுதான் சொல்ல வர, முயற்சி வந்து வெற்றியை கொடுக்குமா அல்லது இவங்க இருக்கக்கூடிய நீங்க சொல்லக்கூடிய அந்த பொருட்கள் வெற்றியை கொடுக்குமா?
இப்போ உங்க கேள்விக்கே நான் வரேன். இன்னைக்கு திருப்பதின்னு ஒண்ணு இருக்கு. திருப்பதியிலும் அந்தணர்கள் இருக்காங்க. எந்த அந்தணரை நீங்க ஏழையா பார்க்கறீங்க?
இருக்கும் இடம் பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கை என்பது மாறுபடுகிறதா இல்லையா? இப்ப இந்த இடத்துல முயற்சி அப்படின்றதையே இந்த இடத்துல குரு karma ன்னு தான் நம்ம சொல்ல வரோம். ஒருத்தருக்கு மனோபலம் என்ற ஒரு மனதை வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு வளருகிறார் அப்படின்னாலே அவர் வந்து ஜோதிடத்தை பற்றியோ கிரகத்தை பற்றியோ கவலைப்பட தேவையில்லை. இங்க சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே மனதை வலுப்படுத்துறதுக்கு மட்டும்தான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிறந்திருக்கிற நாம அந்த மனதை வலுப்படுத்த தெரியாத வழிமுறைக்கு தான் நம்ம ஆலயத்தையும் குருமார்களையும் நாடுகிறோம். இதே தன்மையில தான் வெளிநாடுகள்ல என்ன பண்றாங்கன்னா தன்னம்பிக்கை பேச்சு, வெல் விஷர் அப்படின்னு எல்லா நாடுகளிலும் ஒரே கிரகத்திற்குரிய செயலை வெவ்வேறு வழிகளில் உட்புகுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க அடிப்படை என்னன்னா மனம் தெளிவடையணும், வலுவடையணும். அதற்கு அவர்களுக்கு வந்து ஒரு இடம் தேவைப்படுகிறது. அந்த இடத்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா பக்தின்னு சொல்றோம், ஆலயம் அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்துல கோவில் மகாலட்சுமி இடத்திலேயே இருப்பவர் ஏன் வளரல, கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர் வளருகிறார்? இந்த இடத்துல உங்களுக்கு இந்த கேள்வி இருக்கிறது இல்லையா? ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். என்னைக்குமே வந்து பக்தி பொருளாதாரம், நான் சொல்லிட்டேன் பொருளுக்கும் பக்திக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டேன். அர்ச்சகராக இருப்பவர் பொருளுக்கு ஆசைப்படுவது கிடையாது. ஆனால் வியாபாரியாக இருப்பவர் பொருளுக்கு ஆசைப்படுவார், உண்மைதானே? இன்னைக்கு நான் கோவில்ல சாமி கிட்ட அதை வேண்டி தரேன், எனக்கு இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு எந்த அர்ச்சகராலும் கேட்க முடியுமா? அது பக்தியா? கட்டாயமா கிடையாது. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா ஆன்மீகம் வேறு, பொருள் வேறு. பொருளுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா பொருளுக்கான வஸ்துக்களை நான் அதிகமா பெறணும், அந்த பொருள் காரகத்தை அதிகம் தரக்கூடிய தெய்வத்துக்கிட்ட போய் நம்ம நின்று நம் முயற்சி வெற்றி பெறும் வரையும் எனக்கு மனோபலத்தை தரணும்னு செய்யக்கூடிய சங்கல்பமே இந்த இடத்தில் வெற்றி பெறுகிறது. இந்த இடத்துல வழிபாடு என்பதினுடைய அடித்தளம், இன்னைக்கு பதிகங்கள் இருக்கலாம், அருளாளர்கள் நிறைய கொடுத்திருக்கலாம், எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் மனம் தெளிவடைய, உறுதியடைய. அதுக்கு தான் நம்ம ஆலயமே போறோம். புரியறதுங்களா? சோ இப்ப அந்த மனம் தெளிவடைந்தால் நமக்கு எல்லாமே தெளிந்த நீரோடை போல எங்க போய் சேரணுமோ அங்க போய் கடவுள் சேர்த்து விடும். இதுல நம்ம முயற்சியும் இருக்கிறது, அதே சமயத்துல கடவுளுடைய அனுகிரகமும் அங்கு இருக்கிறது. இது ரெண்டுமே சேர்ந்தாதான் ஒரு வாழ்க்கையில வந்து வெற்றி பெற முடியும். அதனாலதான் ரெண்டு கண், ரெண்டு நாசி, ரெண்டு கை எல்லாமே கொடுக்கப்பட்டதற்கான காரணமும் கூட.
அற்புதமான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
மிக்க நன்றிமா. மேலும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகா.
என்னங்க வெற்றிக்கான ரகசியங்களை எவ்வளவு தெளிவா நம்ம சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.